ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து A B C JUICE போட போகிறோம். கடையில் வந்து அடிக்கடி இப்போலாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. சரி, எப்படி தான் இருக்கும், வீட்டிலே செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் ஒரு கேரட்டு, பீட்ரூட்டு ஒன்று, ஆப்பிள் ஒன்று எடுத்திருக்கேன். கேரட் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால பாதி போதும், அவங்க ஒருத்தங்களுக்கு தான் அப்படிங்கிறதுனால பாதி கேரட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். மூணுத்தையும் தோல் உரித்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பீட்ரூட்டு எல்லாமே இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளேயே போட்டுக்கலாம், எதுக்கு கடையில் வேஸ்ட்டாக வாங்கணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு அரை அரையாக போட்டேன். எல்லாத்தையும் தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சக்கரை, சீனி, தேன் எதுனாலும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வெயிட் லாஸில் இருக்கிறதுனால அவங்களுக்காக நான் தேன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சீனி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். பாதாமும் ஒரு நாலு பாதாம் எடுத்துக்கிட்டேன். அதையும் ஊற வைக்கலை, சும்மா தோல் உரிக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். இதுலேயே வந்து பீட்ரூட் மால்ட்டு அது இதுன்னு இப்போ நிறைய வருது. சரி, நம்ம வீட்டில் காய்கறி இருக்கும் போது நம்ம ட்ரை பண்ணிக்கலாம், எதுக்கு கடையில் வேஸ்ட்டாக வாங்கணும், நல்லா இருந்ததுன்னா நம்ம வாங்கிக்கலாங்கிறதுனால இன்றைக்கி போட்டு பார்த்தாச்சு. எல்லாம் நறுக்கியாச்சு. பாதாமும் ஊற வச்சு அதையும் எடுத்து போட்டேன் உரித்து. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பீட்ரூட் கலரில் தான் இருந்தது. ஏன்னா கேரட்டோடையும் இதோடையும் சேர்த்து போனால் பீட்ரூட் கலர் தான் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கலர் வந்து பீட்ரூட்டில் தான் இருந்தது.
அதுக்கு பால் ஊற்றணுமா?
நம்ம அரை அரையாக போட்டால் ஒரு கிளாஸ் வருமானு தெரியல, இது கரெக்டாக ஒரு ஆள் குடிக்கிற அளவுக்கு இருந்தது. இப்போது தேன் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேன் சேர்த்தது அவங்க வெயிட் லாஸ்க்கு இருக்காங்க, அதனால் சீனி சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தேன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் போல். அப்புறம் பால், சின்ன கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிடலாம். மிக்சியில் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக அடிச்சிங்கன்னா அது ஒரு கேரட்டு, பாதாம் எல்லாமே தொக்கு தொக்காக இருந்துச்சு. ரொம்ப நேரம் வந்து கொஞ்சம் அடிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கேரட்டு, பீட்ரூட் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆப்பிள் மட்டும்தான் டக்குன்னு அரைப்படுது. அதனால் நல்லா அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு அப்படியே குடிக்க முடியாது, ஏன்னா வந்து வடிகட்ட தான் செய்யணும். அதனால் நல்லா ஜூஸில் ஜூஸர் வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டி ஸ்பூனை வச்சு கரைச்சி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு தான் ஊற்றினேன். நான் வந்து பீட்ரூட் இதெல்லாம் வந்து வெயிலில் காய வச்சு அப்புறம் திரித்து வச்சுக்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் அதில் சத்து எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டால் தானே நமக்கு அந்த சத்து கிடைக்கும். இதோ ரெடி ஆகிடுச்சு சூப்பரான A B C JUICE. நீங்களும் பசங்களுக்கு கொடுங்க, நல்லா ரத்தம் ஊறும், கலர் கொடுக்கும் வாங்க. ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு மூணுமே ஒரு உடம்புக்கு நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் போட்டு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.